NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாத பலன்கள். மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாத பலன். தமிழ் மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தை பார்க்க போகிறோம். கார்த்திகை மாத ராசி பலன்கள் எல்லா ராசிக்கும் 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதெல்லாமே இந்த பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். நான் நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். சந்திரன்கிறது உடல் காரகன், மனோகாரகன். நம்ம மனதை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான், உடம்பை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். அதை வச்சு நம்ம பார்க்குறோம். அதுக்கு தான் ராசி பலன் சொல்கிறோம். சரிங்களா? லக்னம்ங்கிறது வேறு. லக்னம்ங்கிறது உயிர். ஜாதக கட்டத்தில் பாருங்கள், லான் போட்டிருக்கு லக்னம். இப்போ ஒரு குழந்தை ஜனனமாக இருந்தது, அந்த லக்னத்திலிருந்து என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தசாபுத்தி போயிட்டுருக்கும். அதுதான் உங்களுக்கு 80லேருந்து 85% பேசும். கோச்சார பலன், ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ராசிக்கு பார்க்குறது வந்து ஒரு 15லேருந்து 20% தாங்க பேசும். சரிங்களா? ஏன்னா எல்லா ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. மேஷம் முதல் மீன ராசிக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு சில பேர் மேஷ ராசிக்காரங்க இருப்பீங்க, ரிஷப ராசி இருப்பீங்க, கடகராசி, விருச்சக ராசி, சிம்மம், தனுசு ராசி எல்லாம் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, நடக்காதுங்க. ஏன்னா ஒரு ராசியில் பல லட்சம் பேர், பல கோடி பேர் இருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அப்படியே அக்யூரேட்டாக ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. 1 கோடி பேர் ஒரு ராசியில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ராசியில் வந்து 1 கோடி பேர் இருக்காங்கன்னா அது ஒரு சில பேருக்கு பாருங்கள், 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேருக்கு கரெக்டாக நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாயிரும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ராசி பலன் பார்க்குறது. சரிங்களா? அது ஒரு சில பேர்த்துக்கு வந்து செட் ஆயிரும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, அங்கே கெட்டது நடந்துகிட்ருக்கு. இங்கே கெட்டது சொல்கிறீங்க, நல்லது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, நாங்கள் யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. யாராக இருந்தாலுங்க ராசி பலன் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20% தான் நிச்சயமாக பேசும். அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன். ராசிக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதம் நம்ம கார்த்திகை மாதத்துக்கு பொது பலன் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? என்னென்ன கிரக நிலை மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து வக்ர நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கார், கேது வந்து சிம்மராசியில் இருக்கார், உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசியில் சொந்த வீட்டில் இருக்கார், சூரியன் செவ்வாய் புதன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க, ராகு வந்து கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து ராகு கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து வக்ர நிலையில் மீனராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 23ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி டிசம்பர் 5ஆம் தேதி வந்துடும். உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கே போயிடுவார். கடகத்தில் இருந்த குரு மிதுன ராசிக்கு வக்ரமாய் போயிடுவார். சரிங்களா?
கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி வரும் புதனோட பயிற்சி, மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி டிசம்பர் 7ஆம் தேதி வரும் செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இந்த பொது பலனை நம்ம இந்த கார்த்திகை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீன ராசிக்கு 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பொதுவான பலனாக இந்த பதிவில், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி கும்பம். காலபுருஷ தத்துவப்படி 11ஆம் ராசியான கும்பராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து ராஜயோக அதிபதி கிரகம் சுக்கிரன். சரிங்களா? இங்கே இந்த மாதம் வந்து பாருங்கள், 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் இருக்கார். கார்த்திகை மாதம் 10ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு வர்றது தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. அப்போ சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு இருக்கும். ராசிநாதனே 2ஆம் இடத்துக்கு இருக்கிறனால குடும்பத்தை எப்படியும் காப்பாற்றிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பாதசனி தான் உங்களுக்கு போயிட்டுருக்கு, பெரிய பிரச்சனைகள்லாம் கிடையாது. ஏன்னா கடந்த ஒரு 2-2.5 வருஷமாக கும்பராசிக்காரங்களோட நிலைமை ஒரு படுமோசமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி உங்களை போட்டு ஒரு வழி பண்ணியிருப்பார், போட்டு புழிஞ்சு எடுத்திருப்பார். நடக்கக்கூடாதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வந்துட்டுருக்கு. சரிங்களா? இதெல்லாமே உங்களுக்கு சரியாகும், கவலைப்பட வேண்டாம். ராசியில் ராகு இருக்கார். சரிங்களா? ராசியில் ராகு இருந்தால் கூட உங்களுக்கு பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுறது, பிரம்மாண்டமாக யோசிக்கிறது இதெல்லாம் இருக்கும். அதனால் ஆசைப்பட்டு ஒரு சில விஷயங்களை இறங்கி அதில் போய் சிக்கிடாதீங்க, கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, கும்பராசிக்காரங்க நண்பர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, நம்பிக்கை துரோகம் சந்திச்சிருக்கீங்க. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்தது. இனி வந்து அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. சரிங்களா? ஆனால் இந்த மாதம் வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறது தர்ம கர்மாதிபதி யோகமாக வேலை செய்யும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்ச குருவும் இந்த மாதம் உங்களுக்கு கார்த்திகை 19ஆம் தேதி டிசம்பர் 5ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை வந்து உங்கள் ராசியும் பார்க்க ஆரம்பிச்சிருவார். அதனால் பெரிய பாதிப்புகள் வராது உங்களுக்கு. சரிங்களா? பயப்பட வேண்டாம். எதிர்பார்த்த வேலை இந்த மாதம் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு சில பேருக்கு ஆரம்ப பகுதியிலே கிடச்சிரும். கார்த்திகை மாதம் 15, 16 அந்த 19ஆம் தேதிக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு இருக்கார். சனி 2ஆம் இடத்துல இருக்கிறனால, ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட அது ஈஸியாக உங்களால் சமாளிக்க முடியும். போராடிட்டு இருக்கீங்க கும்பராசிக்காரங்க, ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர்த்துக்கு பண பிரச்சனை, ஒரு சில பேர்த்துக்கு கடன் தொல்லை, ஒரு சில பேர் அசிங்கமானப்பட்டுட்டு இருக்கீங்க, தலை குமிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்க நிறைய கும்பராசிக்காரங்க இருக்கீங்க. அதிலிருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய அந்த வாய்ப்பாக அந்த மாதம் உங்களுக்கு உருவாக போகுது. சரிங்களா? பயப்பட வேண்டாம். சரிங்களா? உங்கள் ராசிக்கு தொழிலுக்குண்டான கிரகமே செவ்வாய் தான். அவரும் உங்களுக்கு 10ஆம் இடத்துலேயே உட்காந்துருக்கார். அது ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான அமைப்பாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு பிற்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21ஆம் தேதி கார்த்திகை 21ஆம் தேதியெல்லாம் செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ தொழில் மூலமாக லாபம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கார். தொழில் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இதெல்லாமே இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? இந்த மாதம் பெருசாக பாதகம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. திருமணத்துக்கு உண்டான முயற்சி பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக போயிடும். சரிங்களா? நல்ல விஷயங்கள். ஏழரை சனியிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு. இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு வரன் தேடி வரக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது. வரன் தேடிட்டு இருக்கவங்க நிறைய பார்த்துருப்பீங்க, ஜாதகம் பார்த்துருப்பீங்க, வரன் செட்டாக இருந்திருக்காது, நிறைய முயற்சி பண்ணியிருந்திருப்பீங்க, உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ முயற்சி பண்ணியிருந்திருப்பீங்க, வரன் அமைஞ்சிருந்திருக்காது. இதெல்லாமே அமையக்கூடிய வாய்ப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தும், திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் இந்த கார்த்திகை மாதம். சரிங்களா? ஏழரை சனியில் வந்து பாத சனியில் வந்து கல்யாணம் பண்ணுறதுல தப்பே கிடையாதுங்க. நிறைய பேர் ஜென்ம சனியிலே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அஷ்டம சனியில் தான் சில தடங்களை கொடுக்கும். ஆனால் ஏழரை சனியில் தடங்கள் பெருசாக இருக்காது. வாழ்க்கைக்கு தேவையான அனுபவத்தை தான் உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு கொடுத்துருப்பார். அதனால் கவலையப்படாதீங்க. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல உத்தியோகம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் தான் இந்த மாதம். திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு தேடி வரப்போகுது. முக்கியமாக சொல்லப்போனால் 10ஆம் இடத்துல சூரியனும் உங்களுக்கு இருக்கார். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உண்டாக போகுது இந்த மாதம். சரிங்களா? அதனால் பயன்படுத்திக்கிங்க. ஒரு அருமையான மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.